ஸ்கிரிப். பணத்தின் நேர மதிப்பு, இஸ்லாமிய பார்வை. நவீன பொருளாதாரத்தில் மக்கள் சொல்வார்கள், இன்றைய ஒரு ரூபாய் நாளைய ஒரு ரூபாயை விட மதிப்புள்ளது. இதையே Time Value of Money என்று சொல்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தில் பார்வை வேறுபட்டது. இஸ்லாம் வட்டி, ரிபா யை முற்றிலும் தடை செய்கிறது. ஏனெனில் வெறும் நேரம் சென்றதற்காக கூடுதலாக பணம் வாங்குவது அநியாயம். இஸ்லாம் சொல்வது, பணம் ஹலால் தொழிலில் முதலீடு செய்யப்படும்போது மதிப்பு கூடும். வாணிகம், விவசாயம், சேவைகள் போன்ற உண்மையான செயல்களில் மட்டுமே காலத்தின் மதிப்பு உள்ளது. நபி கூறினார்கள், வாங்குபவரும் விற்குபவரும் உண்மையோடு நடந்தால் அவர்களின் வியாபாரம் பரிபூரணமாகும். புகாரி, முஸ்லிம். அதாவது இஸ்லாமிய பார்வையில் பணத்துக்கே நேர மதிப்பு இல்லை. ஆனால் உழைப்பு, வாணிகம், முதலீடு மூலம்தான் மதிப்பு உருவாகிறது. அதனால்தான் இஸ்லாம் முதலீட்டு பங்கு பற்றி முதாரபா, முஷாரகா, இஜாரா, குத்தகை, வாணிகம் போன்றவற்றை ஊக்குவிக்கிறது.